மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அபிநயா.
எனது அன்பு தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கம். புரட்சியாளர்கள் உருவாக்கப்படுவதில்லை, உருவாகிறார்கள் என்கிறார் சேகுவரா. அதுபோல் இந்த காலம் தன்னை காத்துக்கொள்ள ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு ஒரு புரட்சியாளர்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். அதுபோல் உருவானவர்கள் தான் தாத்தா தீரன் சின்னமலை, அப்பா வீரப்பனார், எங்களது தலைவர் மேதகுவே பிரபாகரன். அவர் வழியில் உருவான இந்த தமிழ் இனத்தின் இறுதி நம்பிக்கை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். இன்று சாதிய அடையாளமாக திகழக்கூடிய தீரன் சின்னமலை அவர்கள் அந்த காலத்தில் சாதிக்காக நிற்கவில்லை, தன் இனத்துக்காக, தன் மண்ணுக்காக, தன் மக்களின் உரிமைக்காக நின்றார். அதே ரத்தம் தான் எங்களுக்குள் ஓடுகிறது. எப்படி என்று கேட்கிறீர்களா அன்பு உறவுகளே? சமீபத்தில் திருப்பூரில் ரிதன்யா என்ற பெண் இறந்தாள், தன்னை மாய்த்து கொண்டாள். அந்த குடும்பம் முத அந்த இந்த அந்த பொண்ணு செத்து அந்த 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 ஆஸ்தி கூட சூடு ஆறல. அந்த குடும்பம் சென்றது எடப்பாடி எடப்பாடியார் அவர்களிடம். எதிர்கட்சி தலைவர் வீட்டில் இருந்து கொண்டே வெளியே இருந்தவர்கிட்ட லெட்டர் வாங்கிட்டு போக சொன்னாங்க. அதே இடத்துலதான் ஒரு வாரம் சுத்தினார். ரிதன்யாவை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் செய்தி தெரிந்தவுடன் முதல் அறிக்கை வந்தது நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழன் சீமான் அவர்களிடமிருந்து. அந்த இடத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை ஒன்று திரட்டி ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியது நாம் தமிழர் கட்சி. அதனால் தான் சொல்கிறோம், நாங்கள் மண்ணுக்கானவர்கள், மக்களுக்கானவர்கள், நாங்கள் தீரன் சின்னமலையின் பேரன் என்று. அதே போல்தான் எங்களது அப்பா வீரப்பனார். உங்களின் வேட்பாளரை பற்றி ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்றேன். நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நிறுத்துவ ஒவ்வொரு வேட்பாளர்களும் புரட்சியாளர்கள் தான். ஆனால் வித்யா வீரப்பன் சற்று மாறுபட்டவள். நாங்களால் களத்துக்கு வந்து அரசியலை தெரிந்து கொண்டோம். அவள் கருவில் அரசியலை கற்றுக்கொண்டு வந்தவள். நீங்கள் வாக்கு செலுத்தக்கூடிய வேட்பாளர் சாதாரணமானவள் அல்ல, அவள் கருவிலேயே ஒரு புரட்சியாளர் என்பதை நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். சமீபத்தில் ஒரு ஆகச்சிறந்த ஒரு நெறியாளர்னு சொன்ன ஒருத்தர் பேசின வார்த்தை என்னை ரொம்ப பாதிச்சுது. சொன்னாரு, நாற்பது உயிர்களை கொன்று நான்கு நாட்கள் அதை பற்றி எதுவும் பேசாமல் வந்து மூன்று நிமிட காணொலியில் அதை பற்றி எந்த ஒரு சின்ன ஒரு நடுக்கம் கூட இல்லாம பேசிட்டு போன விஜயை பத்தி ஒருத்தர் சொல்றாரு, ஒரு ஆகச்சிறந்த ஒரு நெறியாளர் சொல்றாரு, ஒரு ஒரு மீடியாக்காரர் சொல்றாரு, விஜய் எஸ் அ குட் பொலிட்டீஷியனா வளர்ந்துட்டு இருக்காரு, குட் பொலிட்டிக்கல் மூவ்னு சொல்றாரு. பதினாறு ஆண்டு காலமாக இந்த மக்களையும் இந்த மண்ணையும் நேசித்து ஒவ்வொரு போராட்டத்திலும், ஒவ்வொரு மக்களின் போராட்டத்திலும், ஆர்ப்பாட்டத்திலும், கண்ணீரிலும் அவர்களை உயிராக உணர்வாக மதித்து, அவர்களை கோற்றாக கோழி பிரியாணியாக ஐநூறு ரூபாயாக பார்க்காமல் அவர்களை உயிராக உணர்வாக அவர்கள் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைத்து இந்த களத்தில் இந்த நிமிடம் வரை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கின்ற களத்தில் நாற்பது உயிர்களை கொன்றவனை குட் பொலிட்டிக்கல் மூவ், ஒரு குட் பொலிட்டீஷியனா வளர்ந்துட்டு இருக்காருன்னு சொல்றாரு. அன்பு உறவுகளே, எனது அண்மை தாய் தமிழ் சொந்தங்களே, தமிழ் மக்களே, நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்த போகிறீர்கள் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஒன்றே ஒன்றை திமிரோடு சொல்கிறேன், உங்களையும் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் காப்பாற்ற தெரியாமலா உங்கள் பின்னாடி ஓடிக்கொண்டு வந்திருக்கிறோம். சிந்தித்து பார்த்து வாக்கு செலுத்துங்கள். இது எங்களுக்கான தேர்தல் இல்லை, உங்களுக்கான தேர்தல், உங்கள் பிள்ளைகளுக்கான தேர்தல் என்பதை மனதில் நிறுத்திக் கொண்டு மேட்டூரில் நிற்கக்கூடிய அக்கா வித்யா வீரப்பன் அவர்களுக்கு ஏற்கலப்பை ஏந்திய எங்களின் எண்ணமே சின்னமாக நிற்கக்கூடிய விவசாய சின்னத்தில் வாக்கினை செலுத்தி உங்களின் முதல் வெற்றியை மேட்டூரில் பதிவு செய்யுங்கள். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.